Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க ஹேங்கர் சாரி கலெக்ஷன்ஸில் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து பார்க்க போகிறோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோலா சில்க் சாரீஸ், அது போக புது அப்டேட்டாக வந்திருக்கிற நம்ம லெனின் சாரீஸ். இப்படி சஃபில், இதுவுமே சஃபில் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், பார்டர் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. கோல்டன் லைன்ஸ் வந்திருக்கு, அருமையாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து தீபாவளி அப்போ வந்தது இல்லைங்க, அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இன்னியுமே அப்டேட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரி நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க டோலால. ஸோ எல்லா சாரியுமே டோலா டோலாங்கிறாங்க. ஸோ டோலா தான் கம்மியான ரேட்டில் இருக்குது பாருங்க, அருமையாக இருந்தது. தாராளமாக பிக் பண்ணலாம். செமையான சாரீ, ரேட் வைஸில் பட்ஜெட்டாக தான் இருக்குது. 868 rupees. So இது 868 ருபீஸ்னாலும் இது ஒரு ப்ரொக்கைல்டு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நல்லா இருந்தது பார்க்கும்போதே. இதை விட கம்மியாகவும் இருக்குது. 600லேருந்து ஆரம்பிச்சிருக்குங்க. 600லேருந்து 800 முடிக்கி.
ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் வைஸ்ல இருந்தது. 565. மெட்டீரியல் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா இருக்கு. கலர்ஃபுல் கலெக்ஷனாக பாருங்க. இந்த கலர், இந்த saree ஒரு டிஃப்ரெண்ட். இதுவுமே காட்டன்ல ஒரு டிஃப்ரெண்ட் சொல்லலாங்க.
ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு ஒரு டோலா சில்க் சாரீங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து பாடி ஃபுல்லாக வரும் இந்த சீக்வன்ஸ் ஒர்க். 765லேருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு இருக்குது. ரேட் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். 765, 785. So colours கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. இது ஒரு டைப் ஆஃப் டோலா, 630லேருந்து இருக்கு. கான்ட்ராஸ்டிங் பார்டரோட உங்களுக்கு வந்துடுது. அது ரெட்டப்பட்டா saree கூட வருதுங்க. இப்போ இந்த vlogல 3 to 4 collections நம்ம பார்த்துருக்குறோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் sarees தான். ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.